மேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். குமார் சகோ, எல்லாருக்கும் உணவு காற்று வேண்டுமல்லவா? எல்லாரும் ஒன்றுதான். ஆமாம் சகோ, குமார் சகோ, திருப்பரங்குன்றத்திலிருந்து திருத்தணி மலைக்கு ஒயர் மூலமாக ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் எதிரொலிக்குது. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அது மலை மீது பாடும்போது எதிரொலிக்கும்ல, எக்கோ ஆகும்ல குமார் சகோ. இப்போ மலை மேலே ஏறி உயரமாக இந்த சில பேரெல்லாம் அப்படி சில படங்கள் எல்லாம் காட்டுவாங்கள்ல, அவங்க பிடிச்ச பேரை சொல்லுவாங்க, திருப்பி அது எக்கோ ஆகும் 3 தடவை. அந்த ஒரு வைப்ரேஷன், அந்த மேலே உயர உயர அந்த காற்று அழுத்தம் வந்து நமக்கு குறையும். அப்போது அது ரிட்டர்ன் ஆகும் நமக்கு சவுண்டு. அதுதான் சயின்டிஃபிக்காக. அதுதான் திருப்பரங்குன்றத்தில் இருந்த திருத்தணி மலைக்கு ஒயர் மூலியமாக ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் எதிரொலிக்குது. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. குமார் சகோ காமெடிக்கும் அறிவுக்கும் செம போங்க. அன்புராஜன் பத்மா அக்கா இனிய காலை வணக்கம், வாழ்க பல்லாண்டு. பொக்கே கொடுத்து வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம். என்ன ஒரு அறிவு எங்கள் குமார் சகோவுக்கு. உண்மையிலே அதுதான். நம்ம கொஞ்சம் உயரமாக ஆக அங்கேருந்து சவுண்டு கொடுத்தோன்னா அது எக்கோ ஆகும், திருப்பி அந்த இது நமக்கு வரும். எப்படி கீழே இருந்து மேலே தூக்கி போடுற பாலு, ஆப்பிள், எந்த ஒரு பொருளும் மேலே தூக்கி போட்டால் கீழே புவியீர்ப்பு விசை கீழே இழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஹைட்டில் போனால் காற்று அழுத்தம் குறைய குறைய அந்த வாய்ஸ் எக்கோவா மாதிரி நமக்கே வரும். சுவாசிக்கிற காற்று நல்லா இருந்தால் தான் நம்மளோட ஸ்பீச் நல்லாயிருக்கும், ஸ்பீச் வரும். காற்று இல்லாத இடங்களுக்கு போனால் ஸ்பீச்சு வந்து அந்த மாதிரி எக்கோவாக செய்யும்.
இப்போ எப்படி காற்றோட்டமே இல்லாத ஒரு ரூமில் ஒரு அறையில் வந்து நம்ம பேசுனா எக்கோ ஆகும்ல, அது மாதிரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அறிவாளிகளுக்கு தான் தெரியும் அது என்னன்னு. பழமுதிர்ச்சோலையில் அந்த பழம் பக்தி பரவோர்க்கு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அங்கு அன்போ பஞ்சமில்லையே. குமார் சகோ, அதுக்கு யார் சிரித்தாலும் எதிரொலிக்கும். அது என்ன முருகன் மட்டும்தான் சிரித்தா எதிரொலிக்குமா? அந்த காலத்தில் அப்படி புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக திருச்செந்தூரும் திருத்தணியும் பக்கத்தில் பக்கத்தில் தானே? எங்கே இருக்கு? அவருடைய புகழ் அந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அதனால்.